ஒரு 10 வழிமுறைகள், நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகள் நான் சொல்கிறேன். கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா thyroid செக் பண்ணுங்கள், டாக்டர் செக் பண்ணிவிட்டு கம்மி பண்ணிகிட்டே வருவார். நீங்கள் ஒரு அதிகமான எம்ஜி மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை கன்சிஸ்டன்சியாக நான் சொல்கிற செயல்பாடுகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா டோசேஜை கம்மி பண்ணிகிட்டே வருவாங்க. ஒரு ஸ்டேஜில் நீங்கள் தைராய்டுக்கு மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. என்னென்ன சிம்டம்ஸ்னாங்க, ஓவர் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடுங்க, இல்லையா வெயிட் ரொம்ப கம்மியாகிடும், ரொம்ப பசிக்கும், என்ன சாப்பிட்டாலும் உடம்பு ஏறாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பர்டிகுலராக லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த பீரியட் இஷ்யூ இர்ரெகுலாரிட்டி இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஆங்ஸைட்டி இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கின் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அலர்ஜிக்கல் ஆகிடும். ஸ்கின்ல வந்து அப்பப்போ பேச்சஸ் வரும், ட்ரை ஆகாது, என்ன மருந்து போட்டாலும் நமக்கு ட்ரை ஆகாது, ஸ்கின் க்ளோ கம்மியாகிடும், ஹேர் லாஸ் ஆகும், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்கும், சுகர் இருக்கும், பிபி இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்கும். பர்டிகுலராக இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூ வந்துடும், இந்த குழந்தை பிறப்பு தள்ளி போயிடும். கான்சன்ட்ரேஷனோட ஒரு 10 வழிமுறைகள் சொல்கிறேங்க, செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு வழிமுறைகள் செல்ஃப் ஸ்ட்ரெஸ் அலைன்மெண்ட்.